Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போது காளான் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு சொல்ல போகிறேங்க. இந்த கிரேவிக்கு தேவையான அளவு காளான் வாங்கிக்கிட்டேன், க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேங்க. இது வந்து தாளிக்கிறதுக்காக இது வதக்கிக்கணும். அப்புறம் இந்த பாருங்கள், வரமிளகாயும் போட்டுக்கலாம், மல்லி வர மல்லியும் போட்டுக்கலாம். மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன், மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூன், சோம்பு ஒரு ஒரு டீஸ்பூன், மிளகு ஒரு டீஸ்பூன், ச சீரகம் ஒரு டீஸ்பூனுங்க. இந்த பாருங்கள், கிராம்பு ஒரு நாலு, ஏலக்காய் மூணு, பட்டை ஒரு நாலு துண்டு வச்சுக்கிட்டேங்க. இது ஸ்டார் பட்டை இருந்தாலும் வச்சுக்கோங்க. இது வந்து இதெல்லாம் வதக்கி அரைக்கணும். தக்காளி வந்து ரெண்டு, சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி, இஞ்சி பூண்டு இதெல்லாம் பாருங்கள். இது வறுத்துட்டு பொடி பண்ணிக்கணும். இதை வதக்கி மிக்சியில் போட்டு அரைச்சிக்கணுங்க. இது எல்லாமே குழம்புக்கு போடுறது. இப்போ நம்ம சமையல் ஆரம்பிக்க போகிறோம். இதை வறுத்துக்கலாங்க, எண்ணெய் விடாமல் வறுத்துக்கலாம். நல்லா கொஞ்சம் ஒரு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வறுத்துக்கலாங்க. இந்த எண்ணெய் சட்டியில் கடலை எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. இப்போ வெங்காயமும் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இன்னொரு ஆயில் ஊற்றி இங்கே பாருங்கள், தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு இதை நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி கூட மிளகாய்த்தூள், ம மல்லித்தூளையும் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் ஃப்ரை பண்ணிக்கலாங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளியெல்லாம் வ அரைக்கிற வரைக்கும் இது கொஞ்சம் சிம்மில் இருக்கட்டுங்க, மூடி வச்சிடலாம். காளான் தண்ணி வற்றி வந்துருச்சுங்க. இப்போ பாருங்கள், இந்த ஜாரில் இது வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு நைஸாக அரைச்சிருக்கிறேன். இதில் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் தண்ணியாக வச்சுக்கலாங்க, கொதிக்க விடணும்ல, அதனால். இது வந்து மிளகு, சீரகம், பட்டை, கிராம்பு இதெல்லாம் வச்சோம்னா வறுத்துட்டு தனியாக பொடி பண்ணி வச்சுருக்கிறேன், இதையும் போட்டுக்கலாம். இதுக்கு தே குழம்புக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு, கல் உப்பு போட்டுக்கோங்க. நல்லா கொதிக்க விடுங்க. கொஞ்சம் நல்லா தண்ணியாக வச்சுக்கலாம். இந்த அளவு தண்ணியாக வச்சுக்கணுங்க. பாருங்கள், எல்லாத்தையும் போட்டாச்சு. இதில் காளான் தான் குட்டியாக போயிடுச்சு, சின்னதாக போயிடுச்சு, காளானே காணும். இதை கொதி வர ஆரம்பித்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதி வரட்டுங்க. அதுக்கு பிறகு பார்க்கலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ கொதி வந்துருச்சான்னு நம்ம பார்க்கலாம். வா, சூப்பர்! நல்லா கம கமன்னு கறி குழம்பு மாதிரி வாசனையாக இருக்குதுங்க. பாருங்கள், இது வந்து நான் இட்லிக்கு தான் செஞ்சுருக்கிறேன். இது வந்து சப்பாத்தி, தோசை, இட்லி, சாப்பாடு கூட ஊற்றிக்கலாங்க. சூப்பராக இருக்கும், கறி குழம்பு மாதிரி இருக்கும். நாட்டுக்கோழி குழம்பு சுவையில் காளான் குழம்பு செய்வது எப்படி? நீங்களும் இந்த இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.